நான் பணம் கொடுத்து வரல. இது எனக்கு தாய் மாமா வீடோ சொந்தக்கார வீடோ கிடையாது பிக் பாஸ்ங்கிறது. இது வந்து யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. எப்படியாவது பார்த்து எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா பாஸ் ஆயிடுவேன். எல்லா கண்டஸ்டன்ட்டுமே ஒரு இருபது பேர்த்த தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு துறையில், ஒருத்தங்க கலைத்துறையில் இருக்கலாம், ஒருத்தவங்க ஏதாவது பிஸ்னஸில் இருக்கலாம். அவங்கவுங்க ஒரு அப்படி தான் செலக்ட் பண்ணுவாங்க. பத்து முட்டாளை பிடிச்சிட்டு வந்துரு, ரெண்டு அறிவாளியை பொடி, மூணு பேர் அழுகிறவனை பொடி, நாலு பேர் சண்டை போடுறவனை பொடின்னு அப்படி தேட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி வர்ற கண்டஸ்டன்ட்குள்ள ஒருத்தங்க ஒரு ஆள் சொல்லும்போது அஞ்சு வாரமாக சொல்கிறோம் இருக்கானே, ஏழு வாரமாக சொல்கிறோம் இருக்கானே அப்படிங்கிறது இருக்கு
சோ அப்படி சொல்றது உங்களை வெளியே அனுப்பணுன்ற காரணத்துக்காக மட்டும்தான் நினைக்கிறீங்க.
இருக்கு. ஒரு நாலு பேர் சொன்னாங்கன்னா அது மீதி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடும். ஏன்னா முன்னாடி என்னை பற்றி நிறைய ஊடகங்கள்லையோ வேற தனிப்பட்ட வாழ்க்கையிலையோ ஏதாவது பொது நிகழ்ச்சிக்காக நான் பேசின விஷயங்களையோ மக்கள் பார்த்துருக்கலாம், இல்லை நானே பார்த்துருக்கலாம், அவங்க ஏதாவது என்ன பார்த்துருக்கலாம், ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் எனக்கு கோபம் எதில் வரணுங்கிறத நீங்கள் தீர்மானிக்க கூடாது.
ஆனா உங்களுக்கு கோவமே அந்த அளவு பெருசா வந்த மாதிரியும் இல்லையே சார்.
இல்லை, இங்க எனக்கு கோபம் வர்றதுக்கு அவசியமே படலை. எனக்கு அப்படி ஒரு சம்பவம் நான் பார்க்கல.
ம்.
நான் பார்க்கலன்னா நீங்க சர்க்கரைய
இப்ப சில நேரங்கள்ல வந்து தனிமையில நீங்க கோவப்பட்டதை வந்து பார்த்தோம்.
சலிச்சுக்கிறது, எப்படி புலம்பிக்கிறது, அது வந்து அது எல்லா அது மனிதனோட இயல்பு. முணுமுணுத்துக்கிட்டே இருப்போம், அது மனிதனோட இயல்பு.
ம்.
ஆசுவாசப்படுத்திக்கிறதுன்னு சொல்லலாம். எப்படின்னா அது இன்னொரு உதாரணம் சொன்னா, என்னடா இப்படி பண்றாங்க அவங்க அப்படி நம்ம நாலு பேர் இருக்கும்போது ஐயோ சீக்கிரம் வர வர, அது நம்மளுக்குள்ள சலிச்சுட்டு பேசுற வார்த்தைகள் அது.
ம். ம்.
ஆனா அது கேரி ஃபார்வர்டு எனக்கு ஆகாது.
ம்.
அது ஒரு கண்டென்ட்டா எடுத்து லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு பதினாறு பேர்த்தையும் வர சொல்லி போய் இந்த இதை கத்தி எடுத்து இந்த இதுல ஒரு கேப்டன்ஷிப்ல குத்தி, உங்களுக்கு புரியுதுல்ல, பேசுற அளவுக்கு நான் தயாராக மாட்டேன்.
சோ அப்படி அப்படி பண்ணிருக்கலாம்னு இப்ப தோணுதா?
இல்லை,
ம்.
ஏன்னா இங்க நான் பார்த்த சண்டையே எங்களுக்குள்ள வந்தது சொல்றேன்.
ம்.
சரி, நான் இங்க வந்தது சண்டை போடுறதுக்கு வரல.
ம்.
எப்படியாவது சண்டை போட்டு பிக் பாஸ்ல கண்டென்ட் கொடுத்து யாராவது அழுக வச்சு காயப்படுத்தி டெய்லி மக்கள் மனசுல ப்ரொமோல வந்துட்டே இருக்கணும் அப்படி நினைச்சு வரவே இல்லை.
ம்.
இங்க நம்மளால முடிஞ்ச ஒரு டாஸ்க் ஒன்று பிரெயினா இருக்கும், true or false question answer, இல்லை கேமா இருக்கும். அதுவும் நீங்க அங்க போயிட்டு டாஸ்க்கும் விளையாடாம இருக்க முடியாது.
ம்.
அட்லீஸ்ட் நம்மளால என்னென்ன முடியுமோ அதை செய்யணும் நினைச்சது. மூணாவது விஷயம், ஜென்ரலாகவே எனக்கு ஒரு விஷயம் கோவப்படுத்தி என்னையே எனக்கு பார்க்க பிடிக்காது.
ம்.
ஏன்னா உலகத்திலேயே மிகச்சிறந்த விஷயம் வந்து அமைதி தான் அப்படின்னு நினைப்பேன்.
ம்.
ஒருத்தனும் அதுக்கு தான் டெய்லியும் யோகா கிளாஸ் போகிறான், இவங்கள காசி வரைக்கும் சுற்றிட்டு இருக்காருங்க. எனக்கு மனசு சாந்தியாக மாட்டேங்குதுன்னு காலைல எழுந்திரிச்சு அவ்வளோ குழப்பம் மனிதனுக்கு. எனக்கு எவ்வளோ கஷ்டத்தில் வறுமையில் கடன்லையோ இல்லை வேலை இல்லாமல் இருக்கும்போது கூட, நான் ஆயிரம் கலங்கி நிற்கும் போது கூட என்னுடைய மிகப்பெரிய பலமாகவே நான் என்னுடைய புன்னகையும் என்னுடைய அமைதியும் நான் விரும்புவேன். அது அடுத்தவங்களுக்கு அதை திருப்பி கொடுப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட கேட்பாங்க, ஏய் இவ்வளோ பிரச்சனை இருக்கா நான் ரஞ்சித், நீ எப்பவுமே பாசிட்டிவாக பேசுறிய அப்படிம்பாங்க. ஏன்னா நான் சின்ன விஷயத்துக்கு கூட அதை நான் உடச்சிக்க விரும்பல, அடுத்தவங்களையும் நான் காயப்படுத்தணும்னு நினைக்காத, அது நான் ஹேபிட்டாவே கொண்டு வந்துட்டேன்.
சோ இதுதான் ரஞ்சித் சார், அதுதான் இங்க அழுத்தமா.
இப் இப்போ உங்ககிட்ட நான் இப்போ ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், இப்போ இப்போ ஏதாவது ஒரு ஒரு சின்ன உங்ககிட்ட ஒரு மாற்றத்தை பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. ஒன்று நான் சலிச்சுக்கணும், அது கஷ்டம். பொறுத்துக்கணும், இல்லைன்னா ஏற்றுக்கணும். மூணு தான் இருக்கு.
ம்.
இந்த சலிப்பும் பொறுப்பும் ரெண்டு தடவை பார்ப்பேன், மூணு தடவை இல்லை. ஏம்மா நான் உங்கள்கிட்ட சொல்றதுக்கு இருந்தேன், நாலு பேர் உட்காரும்போது நீங்கள் அதை செய்யாதீங்க, நான் அது போன வாரமே சொல்லலான்ட்டு இருந்தேன்னு ஆரம்பிப்பேன்.
ம்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ம்.
இதை ஏற்றுக்கிட்டேன்னா எனக்கு கால் இருக்கு, கால் மேலே கால் போடுறேன், உங்களுக்கு ஒரு ஹேபிட் இருக்கும் அப்படிங்கிற மனப்பக்குவம் எனக்கு எப்பயுமே உண்டு. நான் என்னை மட்டுமே அந்த இடத்துல வச்சு பார்க்காம உங்களுக்கான சுதந்திரம் அந்த வீட்டில் இருக்கும்னு நான் நினைப்பேன்.
ம்.
அப்படி வார்த்தைகள்லையோ, இன்னொரு விஷயம் நான் ரொம்ப முக்கியம், அது உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அது மேபி நான் நிறைய இடத்துல இதை பற்றி பேசல, பேசாத விஷயத்த சொல்றேன்.
ம்.
நான் பார்த்த இந்த எட்டு சீசன்லையுமே இது வரைக்கும் நீங்களும் பார்த்துருப்பீங்க, மக்களும் பார்க்குறாங்க.
ம்.
இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாமே அவங்க விளையாடுற விதங்கள் வேறு, அது பேசுவோம். எனக்கு தெரிஞ்சு தகாத வார்த்தைகள் அப்நார்மலா இதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்திருக்கு, நீங்க இல்லைன்னு மறுத்தவே முடியாது.
ம். ம். ம்.
என்ன பேச்சு பேசினாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லியிருப்போம். ஒரு கேம்னு வரும்போது முடியை பிடிச்சி இழுத்தோ, நான் சொல்றது இப்போ வந்து சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயத்துக்கு சண்டை பெருசா போடுறாங்க.
ம்.
நான் வேற வேற சீசன் பார்த்துட்டு வந்ததுனால பாம்பு கடிக்கிறதுக்கெல்லாம் நான் உட்காந்து பார்த்துருக்கேன், அது கொசு தானே கடிச்சிருக்கு உங்களுக்குங்கிற லெவல் தான் நான் அதை யோசிப்பேன்.